இதே உருவம் மாறி வருது.
இந்த தரைப்புகழ் காசி தன்னில் கொலை செய்யும் தலைவானம் மந்தனோ நானாண்டே. இந்த தரைப்புகழ் காசி தன்னில் கொலை செய்யும் தலைவானோ மந்தனோ நானாண்டே. இங்கே பறையாது அரண்டிடுவேன். இங்கே பறையாது அரண்டிடுவேன். அரசர் பகர்ந்திடும் மொழிப்படி நடந்திடுவேன். அனலாயோ சூடிடுவேன். இங்க மணலாயோ சூடிடுவேன். மந்தனை துணிமே தடியா தட்டிடுவேன். யார் இங்க அரசாங்கத்தில் இப்பேற்பட்ட இந்த காசி மாநகரிலே ஓம்
நான் இருக்கிறேன் சாமி. ஆ ஆமா.
கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கோ.
ஆ ஆ அப்படியா?
அரசாங்கத்திலே மந்தன் தோட்டியாகத்தானே பணியாற்றி வரக்கூடியவன் நான் தான். என்னுடைய வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை?
மந்திரி அரசனாகப்பட்டவர் என்னென்ன அரசாங்க செய்திகளை சொல்லுகிறாரோ அந்த செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து இப்பேற்பட்ட இந்த ராஜவீர மகத்தானே பறைசாற்றி தண்டோரா போட்டு இந்த மக்களுக்கு எல்லாம் அந்த அரசாங்க செய்திகளை சொல்லுவது நான் அல்லவா?
ஆ சொல்கிறாரோ? ஆ ஆஹா. ஓஹோ, கண்டோர போட்டி. ஆ ஆமா.
இது மட்டுமா?
ஆ என்ன வேலை?
எனக்கு என்னென்ன வேலை தெரியுமா? இப்பேற்பட்ட எத்தனை மனிதர்களாக இருந்தாலும் சரியே,
ஆ
நீ எப்பேற்பட்ட பத்தடுக்கு மாளிகை கூட வச்சு கட்டிட்டு நீ ஐம்பது இல்ல இருநூத்தி ஐம்பது வருஷம் கூட வா.
சரி. ஆ
ஆனா கடைசியில நீங்க எல்லாரும் என் காலடியில வந்து விழணும்.
ஏன் ஏன் என்ன காரணம்?
ஆளு நீயே வாங்க நாங்க வந்துக்கணும்.
நான் எப்பேற்பட்ட ஆளு?
நீ எப்பேற்பட்ட ஆளு?
எப்பேற்பட்ட எவ்வளவு வசதி உள்ளவனா அதென்ன?
ஆ உள்ளவன் வசதி உள்ளவன் வாங்கால நாயா இருக்கணும்.
இந்த ஊருக்கு நாட்டாம, இந்த ஊருக்கு இந்த உலகத்துக்கு பிரதம மந்திரி,
ஆ
ஆ
மந்திரி.
நீ யாரா இருந்தாலும் சரி,
ஆ
ஆமா,
நான் வாழக்கூடிய இடத்துக்கு என் காலில் தான் வந்து விழணும்.
அப்பேற்பட்ட இடம் எங்க
என்னப்பா அது அப்பேற்பட்ட இடம் எங்க
எது எந்த இடம் தெரியாது,
எங்க
தெரியாதா?
எந்த இடம் தெரியல.
ஆஹா
தெரியலையே.
இன்னும் இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலங்கள் பதினாறு செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் எப்பொழுதும் நீங்கள் சிறப்பாகவே வாழ்ந்து கொண்டிருங்கள்.
ஆ ஆ
ஆ
ஆனால் உங்களுக்கு ஆயுள் காலம் முடிந்து விட்டதே ஆனால் நீங்க எங்க வந்து சேரணும்?
ஆ
உங்களுக்கு ஊனு சங்கூதனம் எங்க வருவீங்க?
ஓ சுடுகாடு.
அப்பேற்பட்ட இடத்தில் அல்லவா நான் வாசம் செய்யக்கூடியவன்.
ஆ ஓஹோ அது மட்டும்.
அது மட்டுமா, இப்பேற்பட்ட இப்பேற்பட்ட நேரத்திலையும் கூட செத்த எவர் வந்தாலும் சரியே, எரிப்பதை எரிப்பதும் புதைப்பதை புதைப்பதும் கடமை தவறாமல் பிடிக்கல்லவா?
ஆ ஆ எரிப்பதும் புதைப்பதும். ஆ ஆ
கால் பணம் உணத்துண்டு வாய்க்கரிசி மாத்திரமே பெற்று கடமை தவறாமல் பிடிக்கல்லவா?
பத்து. ஆ ஆ ஆமா.
நான் அரசாட்சியில் இருந்திருக்கிறேன். உங்களாட்டம் நாங்கள் ஒன்றும் லஞ்சம் வாங்குற ஆள் கிடையாது.
ஓ
ஆ செத்த பணங்கள் எவர் வந்தாலும் சரியே, எரிப்பதை எரிப்பதும் புதைப்பதை புதைப்பதும் கால் பணம் உணத்துண்டு வாய்க்கரிசி மாத்திரமே பெற்று கடமை தவறாமல் செய்து வருகிறேன்.
ஆ ஆ எரிப்பதும் புதைப்பதும். ஆ ஆ ஓஹோ அப்புறம் என்ன வேலை?
அது மட்டுமா, இன்னும் என்னுடைய வேலை என்ன தெரியுமா? இங்கே மாடிகள் செத்தால் எடுப்பேன், இங்கே மாடிகள் செத்தால் எடுப்பேன். என்ன ஆண்டு பரமணி மனதினில் துதி செய்வேன். அப்பா, இது மட்டும் கிடையாது. இப்பேற்பட்ட செத்த பணங்கள் எவர் வந்தாலும் தெரிய எரிப்பதை எரிப்பதும் புதைப்பதை புதைப்பதும் கடமை தவறாமல் பிடிக்கல்லவா?
ஆ எரிப்பதும் புதைப்பதும். ஆ ஆ
நான் சுடுகாட்டிலேயே வாசம் செய்யக்கூடியவன்.
அங்கேயே இருக்கிறது.
நான் வாழக்கூடிய இடம் தான் பெரிய இடம்.
ஆ ஆமாங்க.
உங்களை மாதிரி மானம் கட்டி வீடு கட்டணும்னு அவசியம் கிடையாது, கரண்ட் பில்லு கட்டணும்னு அவசியம் கிடையாது, வாய்க்கா வரி வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆ ஆ அவசியம் கிடையாது கிடையாது கிடையாது.
அப்பேற்பட்ட பெரிய ஆள் நான் தான்.
பணம் கொஞ்சம் விட்டா அந்த வெளிச்சமே
அங்க எங்க வெங்காயத்துல வீடு இருக்குது கரண்ட் பில் கட்ட போற?
அதானே.
அங்க எந்த சர்வீஸ் கொடுத்துக்கிறாங்க கரண்ட் பில் கட்ட போற?
ஆஹா, அது
ஏப்பா அதான் போனா தினந்தோறும் ஒன்று ஒன்று எரியுமே, அந்த வெளிச்சத்துல இருந்துக்குவானுதான்.
என்ன என்ன பின்ன?
அந்த எரிக்கிற கூடாருங்கிறதால படுத்துக்குவானுதான்.
அது மட்டுமா,
ஆமா.
ஆ
ஆ
இப்பேற்பட்ட தனி ஒருவனாகத்தானே
ஆ
ஆமா நகரிலே.
இந்த காசி மாநகரிலே இப்பேற்பட்ட இந்த குணங்களை எரிப்பதும் புதைப்பதும் இப்பேற்பட்ட இந்த குடியானவர்களில் அமைத்திருக்கக்கூடிய ஆடு மாடுகள் இருந்தாலும் சரியே, அதையும் கொண்டு சென்று அடக்கம் செய்வன் நான் அல்லவா?
ஆமா. ஆ ஆ இருந்தாலும் சரி. ஆ ஆமா ஆமா.
இத்தனை பெரிய நாட்டிலே நான் தனி ஒருவனாகத்தானே எவ்வளவு கடுமையான கொடுமையான வேலைகளை நான் ஒருவனாகத்தானே செய்து கொண்டிருக்கிறேனே.
ஆமா செய்து கொண்டிருக்கிறேனே.
எனக்கெல்லாம் உடம்பு வலிக்காது.
வலிக்கும் வலிக்கும்.
தோழ, நீலாம் என்ன செய்யற?
ஆ வலிக்கும் வலிக்கும்.
உடம்பு வலிக்குதுடா.
ஆடா நாங்கள் வலிக்கு பண்ண கட்டிங்க கட்டிங்க தான்.
எனக்கு
கட்டிங் கட்டிங்.
ஆமாம்.
எனக்கு உடம்பு வலிக்கு பாண்டிச்சேரியிலேருந்து புல்லு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இல்லை குடிக்கிறேன்.
ஆ
ஏது கருப்பு புல்லா?
யார் போட்டுடுறான்?
ஆ இவரால வெள்ளை புல்லு வாங்கிட்டு வருவார்.
ஆ ஆ ஓஹோ,
அது வந்து மருந்து கடையில் மட்டும்தான் கிடைக்கும். குடிச்சிட்டு படுத்தாருன்னா தூக்கம் அதிகமாக போகும்.
ஏ பேமானி, அது மெத்தனால்ரா, அது அது பேர் மெத்தனால்ரா.
ஆ மெத்தனா தானே? ஆ அதே தான்.
நீங்க என்ன கட்டி நீங்க விடிய விடிய நீங்க குவார்டர் குடிக்கிறீங்க.
ஐயோ,
ஆ
என்ன கை கை
என்ன ஆட்டம் ஆடுறோம், என்ன குதி குதிக்கிறோம், தினம் எந்திரிச்சாக்கா காட்டு வேலைக்கு போகிறோம், உடம்பெல்லாம் வலிக்குது, நாங்கள் குடிப்போம்,
ஆ ஆ
அப்புறம் என்ன அதுலேயே எனக்கு செட்டியார் வந்து ஆடினா பாரு, அவன் பொண்டாட்டி நான் என்னம்மா என்னமா
ஆ
நான் விடிய விடிய தாளம் அடிக்கிற நேரங்கள கை கால் வலிக்காதா?
அதனால
அதனால நேரா போவேன்,
நாங்கள் குடிப்போம்.
ஆ
ஆ
மூளை கிடைச்சா வாங்குவேன்,
ஆ
ஆமா மூலையிலே படுத்து வேண்டாம்.
மூளையில குடிச்சுட்டு மூளையிலே படுத்துக்குவேன்.
அப்படி எங்க பழக்கம்
உங்களுக்கு நீங்க எட்டு மணி நேரமா வேலை செய்வீங்க.
ஆமா.
இல்ல.
ஆ தெரியாது.
இன்னைக்கு என் வேலையை குறைச்சிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் தான்.
சந்தோஷம்.
ஆனபடியினால் உங்களுக்கு இப்படி என்றால் இன்றைய தினத்திலே இத்தனை பெரிய நாட்டிலே இவ்வளவு கடுமையான வேலைகள் செய்வதால் எனக்கு உடம்பு வலிச்சதுன்னா நான் என்ன செய்வேன் தெரியுமா?
ஆமா. ஆ ஆமா செய்வதனால் என்ன பண்ணுங்க? ஆ
இந்த வீதிகள் தனியே சென்று இந்த வீதிகள் தனியே சென்று அண்டைகளிடம் வேண்டிய காசு வாங்கி கள்ள குடிப்பேன்.
ஆ
இந்த வீதிகள் தனியே சென்று அண்டைகளிடம் வேண்டிய காசு வாங்கி கள்ள குடிப்பேன்.
யாரு அங்க?
ஆடாதே,
யாரு அங்க?
ஆடாதே, ஆடாதே, ஆடாதே,
யாரு? நான் ஆடுறேன். ஏ நான் ஆடுறேன். நீதான்
ஆடாதே, ஆடாதே,
ஏதோ உக்காம
சொல்றதே சொல்ல.
ஆடாதே, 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 ஆடாதே.
ஆடாதே. நான் ஏன் ஆடுறேன்?
நான் ஆட மாட்டேங்க.
ஏய், நான் ஏன் ஆடுறேன்?
சகலா ஆ சரி சொல்லு சகலா.
நான் ஆடுவேன்.
நான் ஆட வேண்டாம் என்று சொல்லிய பிறகு
நான் ஆட மாட்டேன்.
ஏய் ஏய் ஆடாதீங்க, குண்டு வந்துட்டா.
நான் ஆட மாட்டேன்.
நேராக நின்று கொண்டிருக்கிறான்
நான் ஆட மாட்டேன்.
அந்த நேரம் நிற்கணும்.
கே செவன்.
நான் ஆட மாட்டேன்.
ஆமா கே செவன் தான்.
கேசவன்
செவன் செவன்
நான் ஆட மாட்டேன்.
நேராக நேராக மச்சான் பங்காளி
ஆமா. ஏண்டா பங்காளி?
அதே தான் சூப்பர்.
ஆட மாட்டேன். ஏய், அது சரி.
நம்மளை யாரும் சரி இந்த செட்டிப்பூர்ல ஆட்டம் கூட முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமாங்க.
கள்ளச்சாராயமா கலந்து போட்டா கலெக்டரா நம்மள ஆட்ட முடியாது.
ஆ ஆ கண்டிப்பா
எல்லாம் மச்சான் இப்ப எனக்கு இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு.
முடியாது.
இருக்குதா?
என்னது
இது புடி.
இது எதுக்குயா? ஓ சைடு இதுக்கு.
பங்காளி? இம்மாத்திரம் எழுநூத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா செலவு பண்ணி குடிக்கிற, ஒரு ரூபாய் கொடுத்து ஊறுகாய் வாங்கி நக்க முடியல.
குடிக்கணும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் தான் அப்படி வச்சு மோந்துக்கிறீங்க.
நான் நக்கலான்னு வச்சிருந்து இந்த வகலாயை வாங்கி புரட்டி முடிஞ்சிட்டான்.
என் சொந்த அண்ணன்டா பாவிய உக்கால வைக்கிற.
அவன் அப்படிதான்.
அண்ணன் வகால வாய்
அப்புறமா அண்ணன் உக்கால வாயா.
அண்ணன் மச்சான்
ஆட பாவி.
அண்ணன் மச்சான்
ஆ
அண்ணன் அண்ணன் மச்சானா?
மச்சான்
ஏய் அண்ணா.
இன்னாரும்
ஆ
ஆ
இந்த ஊர்ல என் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா
ஐயோ.
ஆமா.
என் ஆண்டகிட்டெல்லாம் போய்
ஆ
ஆ
வீடு வீடா சாமி
ஆ சாமி
சாமி ஆ
அப்படின்னு கேட்டு வாங்கி கல் சாராயத்தையும் கலந்து கொடுத்தேன்னா
கேட்டு குடிச்சிருப்பா.
குடிச்சு போத அதிகம் ஆயிடுச்சு.
எனக்கு இப்போ போத மட்டும் இல்லை மச்சான்,
அப்புறம்
அப்புறம் எப்படி
பசி பிஸி ஆயிடுச்சு,
பசி பிஸி ஆயிடுச்சா?
என்னடா இது?
பசி பிஸி ஆயிடுச்சு.
ஆ பசி பிஸி ஆயிட்டான்டா.
பசி பிஸி ஆயிடுச்சு. என்ன ஒரு அரை குறை.
இந்த அந்த மக்கள் எல்லாம் இந்த ஆண்ட மாதிரி சொல்லு அவங்க அவங்க வீட்டுக்கு
ஆ ஆ ஆமா
ஆமா
இந்த ஆட்டக்கார மக்களை வாங்கி பொழுதாட அனுப்பியிருந்தா
ஆமா
ஆமா.
அது அது போயிருக்கும், ஒரு
ஆமா
ஆ ஆ
பொங்கி இருக்கும், ஒரு இட்லி சுட்டு இருக்கும்.
இருக்கும், சுட்டிருக்கோம்.
ஆ
நான் சாமி வீட்டில் போய்
ஆ
ஆ சாமி
சாமி அப்படின்னு கேட்டால் யாராவது
சாமி
கேட்டிருந்தா ஏதாவது கஞ்சி
பொங்க சாராவது கொடுத்துருப்பாங்க.
ஆமா, கொடுத்துருப்பாங்க.
தனியாக ஊற்றிருப்பாங்க,
இந்த வகல ஆட்டக்காரனை விடாம எட்டு மணி வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதே அதான்.
வச்சுக்கிட்டு இருப்பாங்களே.
இப்போ நான் என் பசியை போக்குறதுக்கு போக்குறதுக்கு தம்பி
ஆ
ஆ ஏய் அண்ணன்டா பாவி, ஏய் அண்ணனா
மச்சான் என்ன சொன்ன?
குடிகார பையன் பேச்சு.
குடிகாரர்
இற விட்டுட்டீங்க. பாருடா, இதுல வேற மரியாதை வேற.
செய்யறதே குடி தொழிலு.
ஆ இரு சொல்லணுமா?
குடிகாரர்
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 சரி, ஆ ஆமா,
வெரி குட். பாத் அச்சா
அச்சா
குடிக்காரர்.
மச்சான்
அப்புறம் பார்த்தா மச்சான் இருந்த.
எல்லாம் மச்சான்.
சரி இரு, ஆடாத இரு. அவன் ஆக்கி விட்டு போறான். ஆ
பசியை போக்குறதுக்கு நீ தான் சரியான ஆள்.
என்னது?
என்ன பண்ணோம்?
நீ தான் கேட்கணும்.
ஆமா
ஆ
இங்க வா மச்சான், இங்க வாயா, என் பசியை போக்க.
சொல்றா சொல்றா பங்காளி,
ஏய் மக்கால ஓய், பசியை போக்குறாள் நீ மட்டும்தான் இருப்ப.
சொல்ற பங்காளி. ஆமா
இங்க ஓடி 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 ஓடி
ஓடு ஓடு ஓடு.
மச்சான்.
மரியா தாயில்ல கொஞ்சம்.
சொல்றா மச்சான். மரம் இருக்குது
பனைமரம்
எதா பனை மரமா?
பாருண்டா, புரியுதாண்டா?
பனைமரம்
ஓ
ஏய் குடிகாரன் மாட்டினா போய் குடிகாரர்கிட்ட மாட்டணும்.
ஐயா, அது வேப்ப மரம். அது
பனைமரம் ஆ
பனை மரமா? ஐயோ, அது வேப்ப மரம்.
பனைமரம்.
சரி, பனை மரம், பனை மரம்.
ஏய் ஏய் இங்க பாரு, ஏய் பேமானி, ஏய் அப்படி ஒத்துக்கணும்.
என்னடா பெரிய காலம்பரம் வந்து குடிகாரங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டான்.
அப்பதான் முடியும். முள்ள முள்ளால தான் எடுக்கலாம். குடிகாரர்கிட்ட பேசினா குடிகாரர் மாதிரி நாமளும் மாறணும்.
சரி சரி, பனை மரம், பனை மரம்.
குடியாரர் மரியாதை குடிகாரர்.
சரி, குடிகாரர் கர்ற குடிகாரர்.
பார்த்தாயா இப்பேற்பட்ட இந்த வடசெட்டி கிராமத்தில் இங்க பத்தியா எத்தனை பெரிய பனை மரம்.
ஆ ஆமா, ஆ பனை மரம் தான், பனை மரம் தான்.
ஆமாங்க, பனை மரம் தான், பனை மரம் தான்.
அது மட்டுமா? இங்க வா மச்சான்,
என் நிலைமை.
ஆ
ஆ பனை மரம் தான்.
அங்க பாரு பனை மரத்துல
பனை மரத்துல
ஆ
அங்க பாரு மச்சான், கிழக்கால கிளை
அந்த பனை மரம் எங்கடா கிளை விடுது?
ஏண்டா பனை மரத்துல கிளை?
இதெல்லாம் குடிகார பேமானிக்க மாட்டக்கூடாது, குடிகாரர்கிட்ட மாட்டக்கூடாது. இதான்
சரி, பனை மரத்துல கிளை முளைச்சிருக்குது.
ஆ
கிழக்கால கிளை கிழக்கால கிளை இங்க இருக்குது.
சரி போயதான். ஆ ஆமா, கிழக்கா கிழக்கால அங்க இருக்குதா?
இருக்குது. இங்க பாருண்ணா,
இதுதான் கிழக்கால கிளை.
கிழக்கால இங்க இல்ல.
எக்க போயால எக்க போய் கேட்கல கிளையாண்டா
சரி விடு.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஆ ஆ ஆ
அப்புறம் மச்சான் தெக்கால கலையில ரெண்டு
இது தக்காளியா? என்னடா காலங்காத்தால யாரையோ போய் சராய் வாங்கி கொடுத்தாலே?
மச்சான்.
ஆ ஆ ஆ ஆமா.
ரொம்ப வா மச்சான், பசியை போக்கணும் மச்சான்.
போக்கணும்னா
அதனால இந்த பனை மரத்துல
ஆ
ஆ ஆ ஒன்று
கிழக்கால கிளையில ஒன்று
ஒன்று.
இங்க வாயா.
ஆ ஆ ஏய்,
இந்த தெக்கால கிளையில அஞ்சு
ஒண்ணுக்கு அப்புறம் அஞ்சா.
ஒண்ணுக்கு அப்புறம் அஞ்சா? ரெண்டு இல்ல?
அஞ்சு
ஏய் குடிகாரர்கிட்ட குடிகாரர் மாதிரியே பேசணும்.
என்னடா இது மச்சான், நீ போ மச்சான்.
பத்தியா அஞ்சு.
சரி, அஞ்சு தான், அஞ்சு தான், அஞ்சு தான்.
இங்க வாயா.
ஆ ஆ
அப்புறம் இந்த வடகால கடையில ஆ ஒன்று அஞ்சு
இது இது வரகால. சரி போ. ஒன்று அஞ்சா? ஒண்ணுக்கு அப்புறம் அஞ்சா?
அஞ்சு
சரி அஞ்சு.
அப்புறம் மூணு பலாப்பழம் தொங்குதா.
ஆ கும்பம் கும்பம். யோ, பனை மரம்னு சொன்னா அதை கூட ஏத்துக்கிறேன், அதுல கிளை இருக்குன்னு சொன்னா ஏத்துக்கிறேன்.
உண்மை சத்தியம்.
ஆனா பலா மரம், இந்த பனை மரத்துல போய் பலா பழம் எப்படி யாருமா? பனை மரம்.
அது பழம் மழை ஒட்ட வண்டியா தொங்குது. ஓட்ட ஓட்டமா ஓடுற, மரத்துல ஏறுற, பழ மரத்தை கொண்டு வர, என்கிட்ட கொடுக்குற, நான் சாப்பிட்றேன், என் பசி அடங்கு மச்சான்.
ஆ ஆ
ஓடு ஓடு
வாங்கி வாங்கிக்க.
மச்சான்.
பலா பழம்.
தம்பி நீ நல்ல தம்பி.
ஆ அண்ணா, ஆமா நல்ல தும்பி தான்.
பத்தியா
உங்ககிட்டலாம் கூட்டு சேர்த்துருக்கிறேன் பாரு நான்.
இல்லை மச்சான், பனை மரத்தில் ஏறினேன், அஞ்சு கிளையும் தாவினேன்.
ஆமா யாருண்ணா? அஞ்சு கால பண்ண மரத்துல.
ஆ அந்த அஞ்சு கிளையில ஏழு அஞ்சு மூணு பத்தியா மக்களா?
சரி போ. ஆ ஆமா ஏழு அஞ்சு அப்புறம் மூணா.
பாத்தியா என் தம்பி என் அண்ணன் மச்சான் பனை மரத்தில் ஏறி பத்தியா ரெண்டு பலாப்பழம் கொண்டு வந்துட்டோம்
சரி விடு. ஆ ஆமா அந்த மாதிரி. சரி சரிப்பா. பலா பையன் தான், பலா பையன் தான். இதுதான் குடிகார கவு காய்ச்சி வைக்க கூடாது.
மச்சான்.
ஆமா சகலா.
ரெண்டு பலாப்பழம் இப்ப பத்தியா ஒன்று ரெண்டு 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 இல்லை மச்சான், ரெண்டு தான் மச்சான்.
ஆமா ஒன்று, ஆ ரெண்டு, அது ரெண்டா மூணு பாதா. ஐயா சரி விடு.
தம்பி இப்ப உன் வயிறு பத்தாத எல்லாரும் பட்டினி கிடந்த மாதிரி தான் நானும் பசியோடு தான் இருக்கேன்.
ஆ ரெண்டு தான், ரெண்டு தான். ஆமா ஆமா என்ன பண்றது, ரெண்டு நாளா ஆறு ஒரு கறி சோறு கூட போட மாட்டாங்க.
அதுவும் உங்களுக்கு ஒரு கடை வெட்ட மாட்டாரு.
ஆமா ஆ
ஆனபடியினால் இப்போ ஏற்பட்ட இந்த பலாப்பழத்தை இப்போ நான் சாப்பிட போறேன்.
சாப்பிடுங்களா?
நீ பார்த்தீங்கன்னா உனக்கு வயிற்று வலிக்கும், எனக்கு வயிற்று வலிக்கும்.
சரி.
அதனால எல்லா மக்களும் சரி, நீயும் சரி, ஒவ்வொரு கண்ணு இங்க இருக்குது, கண்ணை மூடுங்கோ, கண்ணை மூட சொல்லு, கண்ணை மூட சொல்லு, கண்ணை மூட சொல்லு, எல்லாரும் கண்ணை மூட சொல்லு.
ஆ ஆ ஆ ஓ கண்ணு எங்க இருக்குதா? இங்க முடிக்கிட்டான். ஆ சரி முடிக்கிட்டு போ, முடிக்கிட்டு எல்லாரும் கிளம்பு. தாத்தா தாத்தா
போடு ஐடிக்கிற போடு.
எல்லாரும் கண்ணு மூட சொல்லு, கண்ணு மூட சொல்லு.
ஆ கண்ணை மூடிக்குங்க அப்படியே. ஆ எங்க இருக்குது அப்புறம்?
கண்ணு எங்க இருக்குது? கண்ணு இங்க இருக்குது பாரு.
இங்க இருக்குது.
அதான் கண்ணு.
இதான் குடிகாரன் பழக்கம். சரி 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 கண்ணை எல்லாம் மூடிக்குங்க.
எல்லாரும் கண்ணை மூட சொல்லு.
அது எல்லாம் பலா பழம் தின்னு போறாராம்.
கண்ணை மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு.
மூடி விடுங்க, மூடிக்கிட்டோம்.
நல்லா கண்ணை மூடிட்டீங்க. இப்ப நான் இதை ரெண்டு பலாப்பழம் சாப்பிட போறேன்.
சாப்பிடு சாப்பிடு.
யாரும் பார்க்காதீங்க
பார்க்கல.
மச்சான்.
ஏ சாப்பிட்டீங்களா?
தம்பி
நேரா ஓசுக்க போச்சுடா.
ரெண்டு பலாப்பழமும் சாப்பிட்டுங்க.
தம்பி வருத்தப்படாத, உனக்கு நான் நாளைக்கு கொடுக்குற பழம்லாம்.
ஆ ஆ ஆ சரி தின்னு முடிச்சிட்டு பிறகு சரி விடு.
ஆமாய்யா, நான் இப்போ சாப்பிட்டுட்டேன், இப்போ கொஞ்சம் சரியாச்சு.
சாப்பிட்டுங்களா? ஆ வயிறு
என்னை பார்த்தால், என்னுடைய கையை பார்த்தால், என்னுடைய உருவத்தை பார்த்தால் உங்களுக்கு எவனும் தோன்றுகிறது
பார்த்தா பார்த்தா வெற்றி தெரியவில்லை ஐயா.
இப்ப இருக்கிற கண்டிஷனையும் பார்த்தா கீழான ஜாதி மாதிரி தெரியுது.
அப்படியா?
ஆமா,
ஆமா,
இந்த லட்சணம் வேற போட்ட வேணாமா வேணாமா வேணாமா?
வாஞ்ச வரையும் நான் தடவிக்கிறேன்.
என்னை பார்த்தால்
ஆ,
பார்த்தா
உங்களுக்கு எவனும் தோன்றுகிறது?
எப்படி
எப்படிப்பட்டவன் போல் தோன்றுகிறது?
கீழ்பட்ட ஒரு போல்.
அப்படியா?
ஆமா ஆமா,
அப்படியெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதுல யாராவது எதுவும் என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது.
ஆஹா, அதெல்லாம் பரவாயில்ல.
என்னுடைய கடமை நான் செய்கிறேன். என்னை பார்த்தால் தாழ்மையானவன் அல்லவா தெரிவிக்கிறேன்.
ஆமா, எப்பேற்பட்டவர்?
நான் எப்பேற்பட்டவன்? அதியிலும் பறையன் அல்ல, அதியிலும் பறையன் அல்ல, அதியிலும் பறையன் அல்ல, பாதியில் பறைய நானே பராபரமே, பாதியில் பறைய நானே. பரமேசா சர்வேசா, வெள்ளி பணம் கேட்டவர்க்கு வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி என்ற கையால் கொல்லி காசு வாங்கலானே பராபரமே, பொன்னுலகில் பறைய நானே. என்னுடைய நடவடிக்கையை பார்த்து, என்னுடைய தோற்றத்தை பார்த்து இப்படியெல்லாம் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
பார்த்தா
ஆமா,
ஆமா,
நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
யாரு?
யாருங்க?
இந்த குலந்தாண்டில் முந்தி பிறந்தோ, இந்த குலந்தாண்டில் முந்தி பிறந்தோ நான்கு குருவே நாலு மறை என்னதுதானே. அப்பா, உங்களை போன்று நாங்கள் வளர்த்தெடுத்தவர்கள் கிடையாது.
ஆ அல்ல,
இப்பேற்பட்ட ரீக்கசு சாம என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களோ
ஆ ஆமா
ஆ
என்ன நீதி மார்க்கங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தனவோ அதை கடமை வராமல் படிக்கு
ஆமா,
ஆ
கடமை கணியும் கட்டுப்பாட்டோடு அன்றைக்கு நாங்கள் கொடுத்த வேலையை லஞ்சம் வாங்காமல் படிக்கு
ஆ
ஆ
ஆமா ஆமா ஆ ஆ ஆ ஆமா
சரியாகத்தானே செய்து வந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்டவனை இன்றைய தினத்திலே இந்த நாட்டை ஆளக்கூடிய கோமகாரசனாகப்பட்டவர் இந்த மந்தந்தோட்டி அறிவி வரவேற்பதாகத்தான் எனக்கு அறிவிப்பு வந்தது.
ஆமா ஆமா.
ஆதலால் அறிவிப்பு கொடுத்து வா மந்தம் தோட்டி வந்திருப்பதாகத்தானே
ஆ ஆகட்டும்.
எழுந்து வருக.
அப்படின்னா
வந்தவர் சொல்லு வரும்படி கட்டளை.
இந்த காசிமநகரில் ஆளக்கூடிய கோமகாரசனுக்கு இந்த மந்தம் தோட்டியின் அநேக கோடி வந்தனம்.
ஆ ஆ ஆ
மகராஜனாக வந்திருப்பார்
என்னை அழைத்த காரணம் யாதோ?
மன்னரே, ஆன மன்னரை கேளோ என் மொழி தன்னை மன்னரே கேளோ.
ஆஹா,
இந்த பதிலான ஏழாயிரம் பொன்னும் தந்துவாகி சேனை தலைவனாக வைத்தேன். ஏழு மன்னரே, என்னை மூளை முக்க நாடு இந்த காசி மாநாட்டுக்கு என்னை தலைவனாக வைத்திருந்தார்.
எப்படி? உண்மைதான்.
அதனால் இந்த மூளை முக்க நாடு நேரமாக அந்த அயோத்திய கிருபாஜனை பல வகையான இம்சைகள் செய்ய என்னை கட்டளையிட்டார்.
ஆ ஆ சரி
அதன் பிரகாரமாக என்னால் முடிந்தவரை பல வகையான இம்சைகள் செய்தேன்.
சரி
மன்னர்களை விட்டு மேலே பந்தங்கள் கொடுத்தேன்.
ஆ ஆ
தரையிலே நெருப்பை பூட்டி அதை நடக்க வைத்தேன், குருட்டி வைத்தேன்.
சரி ஆ ஆ ஆ
பல வகையான இம்சைகள் செய்த போதிலும் இந்த நான்கிலும் எதையாகிலும் ஒரு வார்த்தை கட்டுப்படுவார் என்று கேட்டால் முடியாது என்று சொல்லிட்டார்.
சரி ஆ ஆ சரி. அதற்காக வேண்டி ஆ
அனுமதி இல்லை என்று சொன்னால், கடன் வாங்கவில்லை என்று சொல்லிவிட்டார்.
ஆ ஆ அதற்காக வேண்டி ஆ ஆ
அதற்காக வேண்டி விரத புணத்தில் தர முடியாது தெரிவித்து விட்டார்.
சரி
அந்த பிராமண பெண்ணுக்கு பதிலாக ஏன் சிரசை கொண்டு போ அப்படி தெரிவித்து விட்டார்.
ஆ ஆ அப்படி என்று ஆ ஆ ஆ அதற்காக வேண்டி
அதனால வேண்டி அப்பேற்பட்ட அயோக்கியனை நாம் நாட்டில் விடக்கூடாது.
ஆகா
ஆரண்ய மாநகரத்தில் சென்று அவன் சிரசை எழுத வரும் இந்த சந்திராயுதம்.
ஆ அப்படி ஆகட்டும். அப்பேற்பட்ட கிருபாஞ்சனன் எங்கே இருக்கிறான்?
மன்னரே, அவன் இவன் தான் அந்த கிருபாஞ்ச மன்னன்.
ஆஹா, அப்படியா
ஆமா.
கிருபாஞ்சனா? என்னுடைய அரசன் சொன்ன மொழிகள் அனைத்து உண்மைதானா?
உண்மைதான். உண்மைதான்.
இது மாற்று கருத்து கிடையாதா?
அல்ல. ஆ.
அப்படியானால் அட மாற்றம் இல்லையே, காட்டுக்கு போவோம் வழிய பாரடா பயலே மொழிய கூறடா.